Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் வற்றல் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இந்த சுண்டைக்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சுண்டைக்காய் பச்சையாக கிடைக்காதவங்களுக்கு இது மாதிரி சுண்டைக்காய் எங்கே அதிகமாக கிடைக்குதோ அதை பறிச்சுட்டு வந்து சுண்டைக்காய் வத்தல் போட்டுக்கலாம். நம்ம சுண்டைக்காய் கீர்த்தி சிறியது மூர்த்தி பெரியதுன்னு சொல்லுவாங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைக்கும் சுண்டைக்காய் சாப்பிட்டா குணமாகும்னு சொல்லுவாங்க. டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இதை சாப்பிட்லாம். வயிற்றில் இருக்கிற புண்ணுலாம் ஆறிடும். இப்போ நம்ம சுண்டைக்காய் அதிகமாக இருக்குதுன்னா அதை நம்ம பறிச்சுட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி இது மாதிரி ரெண்டாக ரெண்டாக உடச்சி தண்ணிக்குள்ளே போட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம சுத்தமாக கழுவி எடுத்துக்க வேண்டியதுதான். மூணு முறை நல்லா இது போல் சுண்டைக்காயை கழுவுனாலே போதும், அதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் போயிடும். நம்ம இப்போ சுண்டைக்காய் வத்தல் போடுறதுக்கு நமக்கு ரெடி ஆகிடும். சுண்டைக்காய் பச்சையாக சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. ஃபைனலாக நான் நல்லா கழுவி சுண்டைக்காயை நான் இது மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் சுத்தம் பண்ணது அரை கிலோ சுண்டைக்காய். அது சுத்தம் பண்ணால் இது தான் கிடைச்சிது. இப்போ நான் ஒரு முந்நூறு கிராம் தயிர் எடுத்து அதுக்குள்ளே போட்டாச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த சுண்டைக்காய் இது உள்ளே போட்டுட்டு நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கல் உப்பு இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நைட்டே தயிருக்குள்ளே போட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு பிளேட்டு போட்டு மூடிட வேண்டியதுதான். மறுநாள் காலையில் இதை எப்படி இருக்குதுன்னு எடுத்து பார்க்கலாம். இந்த தயிரில் நல்லா இது ஊறி இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே வெயிலில் காய வைக்க வேண்டியது தான். ஒரு பெரிய தட்டு எடுத்து கைப்படக்கூடாது, கைப்படாமல் எல்லா சுண்டைக்காயும் ஒரு தட்டில் போட்டு இப்போ நம்ம எடுத்துகிட்டு போய் வெயிலில் வைக்கலாம். நான் இது மாதிரி மூடி போட்டிருக்கேன். இது மாதிரி மூடி போடும்போது தூசு படாது, காக்கா குருவிங்க எதுவும் வாய் வைக்காது. இது ஈவினிங் ஆயிடுச்சு, நல்லா காஞ்சிருச்சு. நான் அதே மோரில் மறுபடியும் போடுறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். மீதம் இருக்கிற தயிர் நல்லா ஊறணும். அதுக்குள்ளே உப்பு மஞ்சள் தூள் இருக்குல்ல, அந்த தயிரும் இதில் ஊறணும். மறுபடியும் மூடி போட்டு வச்சுருவோம். இது மறுநாள் காலையில் பார்க்கலாம். இது நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இதையும் நம்ம வெயிலில் காய வைக்கலாம். ரெண்டாவது நாளும் நல்லா வெயிலில் காய வைக்கணும். ரெண்டாவது நாள்லேயே ஒரு பாதி பதத்துக்கு இது காஞ்சிரும். ஈவினிங் பார்க்கலாம். முக்கால் பதத்துக்கு காஞ்சிருச்சு. இப்போ நான் காமிக்கிறது இது மூணாவது நாளோட சுண்டக்காய் வத்தல் நல்லா காஞ்சிருச்சு. நமக்கு சுண்டக்காய் வத்தல் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எண்ணெயில் பொரித்து வச்சுக்கிட்டோம்னா மோர் குழம்பு, புளி குழம்பு, காரக்குழம்பு செய்யும் போதெல்லாம் நாலு நாள் போட்டுக்கலாம். தயிர் சாதத்தோடு தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பருப்பு சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். வெளி ஊருங்களில் கிடைக்காத ஊருங்களில் இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப யூஸாக இருக்கும்.
இந்த சுண்டைக்காய் வத்தல் நெய்யில் வறுத்து சாப்பிட்டோம்னா சொத்த பல் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது, நல்லா கேட்கும், பல் வலியே வராது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.